ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம்.
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். ஆக்சுவலாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அட்மிஷன் பண்ண போகிறோம். ஸோ ஆமாம், நேற்று வீடியோ நாங்கள் வந்துட்டு போட்டிருப்போம்.
நேற்று வீடியோ போட்டிருப்போம்.
அந்த அட்மிஷனுக்குள்ள டேட் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்த மாதிரி. ஸோ அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ பார்த்துட்டு கூட அதை பாருங்கள், நல்லாவே தெளிவாகவே புரியும். ஸோ அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக்சுவலாக ஸோ ஸோ இன்னைக்கு ஆமாங்க, மணி ஆறு மணி ஆயிடுச்சுங்க.
இன்னைக்கு போய் அட்மிஷன் ஆக போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆயிடுச்சு.
அதாவது ஈவினிங் ஆறு மணி. ஸோ ரெண்டு மணிக்கு போகிறதா பிளானு.
மழை பெஞ்சிட்டே இன்னைக்கு காலையில இருந்துச்சு மழை.
ரெண்டு மணிலேருந்து நாலு மணி ஆச்சு. நாலு மணிலேருந்து இப்போ ஆறு மணி ஆயிடுச்சு. நான் நேற்று மாதிரி ஆஸ் யூஷுவல் இன்றைக்கி வந்துட்டு கேப் புக் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நேராக ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதான்.
உள்ள ஆமாம், நான் இன்னைக்கு அட்மிஷன் அப்போ போனோடனே அட்மிஷன் போடுவாங்க.
ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன சொல்கிறாங்க என்ன ஏதுன்னு பார்க்கணும்.
அட்மிஷன் போட்டு உள்ளே கூட்டு போவாங்க. உள்ளே போனோடனே எல்லா டெஸ்ட்டும் எடுப்பாங்க. இன்னைக்கு ஃபுல்லாக டெஸ்ட்டு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஸோ நான் இந்த விளாக்லேயும் சொல்கிறேன், ஆக்சுவலாக ஒரு சரியான சம்பவம் இருக்குது, ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம்.
இன்னொன்று
என் எனக்கு அப்படியே அப்படின்ற மாதிரி இருக்கு எனக்கு.
எங்க ஆ அப்படிங்கிற இனி அட்மிஷன் போட்டு நீ விட்டுட்டு இவங்க வேற இன்னைக்கு ஒரு லாங் ட்ராவல் வேலைக்கு போகிறாங்கங்க.
ஸோ ஒன்றும் இல்லைங்க, ஆக்சுவலாக இன்னைக்கு ஒரு வேலை, திடீர் வேலை. திடீர் வேலைன்றதாண்டி நான் சொல்லிட்டேன் அவங்கள்ட்ட வந்து நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள்ட்ட வாக்கு கொடுத்துட்டேன். ஸோ இப்போ நேராக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவங்களை அட்மிஷன் பண்ணிவிட்டு, இது நான் ரெண்டு மணிக்கே போக வேண்டியது. இவங்களை அட்மிஷன் பண்ண உடனே நான் மூணு மணிக்கு கிளம்பி போக வேண்டியது. எங்கே போகணும்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் வரை போகணும். திருநெல்வேலி டு
ரெண்டரைக்கே நான் உன்னை ரெண்டு மணிக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு நான் ரெண்டரைக்கு நான் வீட்டிலேருந்து கிளம்பி அப்படியே நான் போகிறேன் அப்படின்னாங்க.
லோடு ஏற்றிட்டு இங்கேருந்து நான் அரியலூர் வரை போகணும் அப்படின்றது பிளான் இருந்தது. அதுக்கப்புறம் யோசித்தேன் நான், சரி அங்கே கடை வந்துட்டு நான் இங்கேருந்து போனால் எப்படினாலும் ஒரு ஆறு மணி நேரம் ஆயிரும். அவங்க கடையை கரெக்டாக எட்டுலேருந்து எட்டரைக்குள்ளே க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். நான் இங்கே போய் அதை இறக்க முடியாமல் ஆயிடுச்சு அப்படின்னா நைட் ரிட்டன் வர முடியாது. நான் நைட்டு ரிட்டன் வந்துட்டோம்னா நாளை காலையில் இவங்க கூட இருக்கலாம்னு பிளான் பண்ணேன். பட் ஆனால் அது டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
இப்போ அப்படி இப்போ வந்து என்னென்னா என்னைய விட்டுட்டு அட்மிஷன் போட்டுட்டு
நான் திரும்ப வீட்டுக்கு வந்துடுவேன். வீட்டுக்கு வந்துட்டு நைட் இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு காலையில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணிக்குள்ளே கிளம்புனேன் அப்படின்னா அங்கே காலையில் வந்துட்டு ஒரு ஒம்பது மணிக்குள்ளே போயிடுவேன் நான். ஏன்னா ட்ராவல் டைமே ஆறு மணி நேரம் வருது. திருச்சி தாண்டி தான் அரியலூர் வருது. ஸோ அங்கே போகிறது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் கணக்கு வச்சாலுமே அந்த டைம் வந்துடும். ஸோ காலையில் போனேன் அப்படின்னா லோடை இறக்கிட்டு நான் திரும்ப வந்துடுறதுக்கு மத்தியானத்துக்குள்ளே வந்துடுவேன். வந்த உடனேவும் இவங்களை போய் பார்த்துடலாம்.
பார்த்துக்கலாம்.
ஸோ இதுதான் இப்போதைக்கு பிளானு.
மூணு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. இல்லை
ஸோ நான் ஒரு ஆள் வச்சுட்டு தான் போகிறேன். இங்கே யார் இருக்க போகிறாங்கன்னா பழைய வீடியோ ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ரமணி அப்படின்ற பேர் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படின்றத மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு வீடியோ ஃபஸ்ட்டு போடும்போது ஸ்டார்டிங்கில் ஒரு நாலஞ்சு வீடியோஸில் இருப்பாங்க அவங்க வந்துட்டு. ஸோ அவங்க தான் வந்துட்டு இன்றைக்கி கூட இருக்க போகிறாங்க ஜில்லு கூட.
என் கூட ஸ்டே பண்ண போகிறாங்க.
இன்றைக்கும் நாளைக்கும் அவங்க தான் கூட இருப்பாங்க. அம்மா பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வரேன்ட்டாங்க. அட்மிஷன் இன்னைக்கு போடுறதம்மா. ஸோ இன்றைக்கே இப்போ அம்மா இன்றைக்கி நைட்டு கிளம்புறேன் நாங்கள், இன்றைக்கி வேண்டாமா, நான் ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷனுங்கிற மாதிரி டேட்டு இன்னைக்கு நாளைக்கு ஆப்ரேஷன்னா இன்றைக்கி சொல்லிடுவாங்களே எப்படினாலும்.
மயக்க டாக்டர் பார்த்தா ஆப்ரேஷன் கன்ஃபார்ம்.
ம் ஸோ ஒரு நாளைக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொன்னாங்க. நான் தான் சொன்னேன், அம்மா நாளைக்கு நைட்டு நீ கிளம்பி வாமா, நாளை கழிச்சு காலையில் வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். ஸோ நாளை கழிச்சு அம்மா வந்துடுவாங்க, அப்புறம் அத்தை கூட இருப்பாங்க, அப்புறம் அவங்களே பார்த்துக்கிடுவாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் ரமணி கூட இருந்து பார்த்துக்கிடுவாங்க. அங்கே இங்கே தான் இருக்காங்க. முடிஞ்சால் ஜில்லு வந்துட்டு அங்கே உள்ள டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத வந்துட்டு முடிஞ்சால் கேப்சர் பண்ணி நான் இதோட சேர்த்து அட்டாச் பண்ணுறேன். அப்படி முடியல அப்படின்னு சொன்னால் சிம்பிளாக அங்கே போனவுடனே ஜாயின் பண்ணால் அந்த பிளாக் கட் ஆயிரும். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றது நாளைக்கு நான் பிளாக்ல சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ ஆப்ரேஷன் என்னைக்கு என்ன ஏது அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே ஜில்லு வீடியோ எடுத்தாங்க அப்படின்னா நான் அந்த வீடியோவோட சேர்த்து அட்டாச் பண்ணிடுவேன். அப்படி ஒரு வேளை வீடியோ எடுக்க முடியலை அப்படின்னா நான் நெக்ஸ்ட் விளாக்ல என்னைக்கு ஆப்ரேஷன் என்ன ஏது எப்போ டீட்டெயில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது அடுத்த விளாக்ல இருக்கும். எனவே நாங்கள் போயிட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். பாய்.
பாய்.
அன்னைக்கு மாதிரி இன்றைக்கும் கேப் வந்துருச்சு. இந்த காரில் தாங்க ஜில்லு இன்னைக்கு போக போகிறேங்க. நான் இந்த வண்டியில் போக போகிறதில்ல, நான் பைக்கில் தான் போக போகிறேன்.
ப்ரே பண்ணிக்கோங்க.
ரமணி வந்து ப்ரேயர் பண்ணுதா?
ப்ரே பண்ணல,
ஏசப்பா இது கூட இருக்கு, எனக்கு பயம் கொடுக்கு.
பயப்படாதீங்க, வாங்க.
ஒடியா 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 வண்டி வந்துருச்சு போ.
கர்த்தாவே சொல்றேன்.
மழை கொஞ்சம்
இம்மா மெல்ல நட சரியா?
அவ்வளோதாங்க. இப்போ நேராக நம்மளும் கிளம்பி ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதுதான். நான் வந்துட்டு பைக்கில் போனதுக்கான ரீசன் என்ன, வண்டி ட்ராப் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். அங்கேருந்து ரிட்டன் நான் வரணும் இல்லையா, ஸோ அதனால் வந்துட்டு என் பைக் எடுத்துகிட்டு போக போகிறேங்க. மழை பெய்யுது, அதனால் ரெயின் கோட் போட்டிருக்கேன். இப்போ நேராக ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதான். போகிற வழியில நைட்டு சாப்பாடு மட்டும் சப்பாத்தி கடை உண்டு, அங்கே சப்பாத்தி வாங்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதான்.
A few minutes later.
நான் அந்நேரம் நீ போயிட்டு கீழே போன அடிச்சோன்னு நீ என்ன செய்வ? வண்டி அப்படியே ரிட்டர்ன் திருப்பி கொண்டு வந்துருவியோ?
என்னதுக்கு
ஆ
அட்மிஷன் போறவங்க நிப்பீங்களா, கிளம்பிடுவீங்களா?
இந்த ஏதோ சாப்பாடு அட்டை வாங்கணுமாம்ல.
ஆமா, அதனால அட்மிஷன் போற நிக்கணும். நீ
இப்போ தாங்க வந்தாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ வந்திருக்குமா, முப்பத்தி எட்டாவது வாரம் ஸ்டார்ட் ஆக போதான். ஆமாம், முப்பத்தி எட்டாவது வாரம் ஸ்டார்ட் ஆக போதும் முடிய போதும் ஏதோ சம்திங் சொல்லியிருக்காங்க. எதுக்கு இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்க, திடீர்னு வலி வந்துட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ என்ன நடக்க போகுதுன்னு எனக்கும் தெரியல. இன்றைக்கி நைட்டு இப்போவுமே ஆப்ரேஷன் பண்ணணும், அப்படி இல்லாட்டி நாளைக்கு காலையில் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ என்ன பண்ண போகிறேன் என்ன ஏதுன்னு எனக்கும் தெரியல. பார்த்துக்கிடலாம். இப்போ ஓகே, ரமணி கூட இருக்கா, அது போக ரமணியோட அம்மா வரேன் இருக்காங்க. ஸோ பார்த்துக்கலாம். ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இன்றைக்கி உடனே இப்போவுமே ஆப்ரேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ நான் எதிர்பார்த்து வந்ததே வேறு விஷயம். பட் ஆனால் அது நடக்குமா நடக்காதுன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. ஸோ இப்போ வந்துட்டு அந்த சாப்பாடு அட்டைக்கு எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வாங்கிட்டு போயிட்டு நான் சாப்பாடு அட்டை வாங்கி கொடுக்கணும். ஐயோ எனக்கு சிரிப்பாக வருவது ஒரு பக்கம், ஒரு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. அண்ட் அதை தாண்டி கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரியும் இருக்குது. ஸோ என்ன ஏது அப்படின்றது நிறைய எனக்கே சஸ்பென்ஸாக போய்கிட்டு இருக்கு.
சரி, சாப்பாடு டைம் பண்ண மறக்காம.
ஸோ இப்போ தாங்க ரமணி வந்தேன். ஆக்சுவலாக என்னென்னா, சாப்பாடு அந்த அட்டை சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த அட்டையை வந்துட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை தாண்டி எப்போனாலும் எழுப்பி ஆப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் எதுவும் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி சொல்லலை. ஸோ எப்போனாலும் எப்படி வேணால் என்ன வேணால் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நானும் வெயிட் பண்ணிருக்கேன், என்ன நடக்குது அப்படின்றத நடக்கும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஆக்சுவலாக வீட்டுக்கு வந்துட்டேங்க. டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி பதினோரு மணி ஆகுது. ஸோ அங்கேருந்து ஒரு பத்தரைக்கு கிளம்பியிருப்பேன். ஏன் ஆனந்த் அங்கே பாதிலே கட் பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் ரீசன் என் ஃபோன் வந்துட்டு சுவிச் ஆஃப் ஆயிடுச்சு. அண்ட் ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜில்லு வந்துட்டு என்னை வீட்டுக்கு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க கையில் இருந்த வளையெல்லாம் கழட்டி கொடுத்து என்னை அனுப்பி விட்டாங்க. உண்மையிலே ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தேன் அண்ட் ஹாப்பியாக இருக்கேன். பட் இருந்தாலும் ஒரே ஒரு ரீசன் என்னென்னா, என்னை கையெழுத்து போட கூப்பிட்டாங்க. உள்ளே போய் பார்க்கும்போது தான் ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சது. அது சின்ன ப்ராப்ளம் இல்லை, ஆக்சுவலாக இந்த பேபிக்கு ஃபஸ்ட்லேருந்தே வந்துட்டு ப்ராப்ளம் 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 அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டே வந்தாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், ஒம்போதாம் மாதம் ஸ்கேன் நம்ம ரீசெண்டாக எடுத்திருப்போம். அதை நான் வீடியோ போட்டிருப்பேன். அது பேர் ஏதோ ஒரு ஸ்கேன் சம்திங். ஸோ டவுனில் போய் தான் எடுத்து வந்தோம் நம்ம வந்துட்டு. எடுத்தப்போ அங்கே ஒன்றுமே ரிப்போர்ட்டில் எதுவுமே சொல்லவே இல்லை. இங்கே வந்துட்டு ஆரம்ப சுகாதார மையத்தில் காமிச்சிருந்தோம், அவங்களும் ஒன்றுமே சொல்லவே இல்லை. ஹாஸ்பிட்டலில் போய் இந்த மாதிரி அட்மிட் ஆகுங்க அப்படின்ற மாதிரி எழுதி கொடுத்து அனுப்பி விட்டாங்க. ஸோ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேப்பரில் என்ன எழுதியிருந்ததுன்னா, குழந்தைக்கு வந்துட்டு ரெண்டு தடவை ரெண்டு கொப்பு தொப்புள் கொடி வந்துட்டு ரெண்டு சுற்று சுற்றி இருக்குது. அப்புறம் குழந்தை வந்துட்டு குறப்பிரசவமாக இருக்குது, ஐ மீன் வளர்ச்சி கம்மியாக இருக்குது. அப்புறம் இன்னொரு ஏதோ ஒரு ப்ராப்ளம் சம்திங் என்னமோ எழுதியிருந்தாங்க. இது பார்க்கும்போது எப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, என்னடா இது அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு பக்கம் வந்துட்டு இவங்க ஆரம்பத்துலேருந்து இப்படி சொல்லிட்டு தானே இருக்காங்க, அப்படி எதுவுமே இருக்காது, நல்லபடியாக குழந்தை பிறந்து நல்லபடியாக வீட்டுக்கு வந்துருவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து நிறைய பேர் எங்களுக்காண்டி ப்ரேயர் பண்ணிக்கிறேன். உங்கள் எல்லாத்துக்குமே thank you so much. நான் தாண்டி இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் எங்களுக்காண்டி கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஸோ குழந்தை நல்லபடியாக வந்துட்டு அம்மா பொண்ணு அம்மா பையன் யாரோ ஒருத்தங்க அவங்க வந்துட்டு பிறக்கிறவங்களும் அம்மாவும் நல்லபடியாக வீட்டுக்கு வரணும் அப்படின்றதுக்காண்டி எங்களுக்காண்டி கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஸோ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருமே ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கீங்க. நீங்கள் வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு நான் வந்துட்டு நான் நினச்சது நடக்குமா நடக்காதான் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்துட்டு எல்லோரும் நான் ஆம்பளை பையன் எதிர்பார்க்கேன் அப்படின்ற மைண்ட் செட்டப்பில் ஸோ எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கண்டிப்பாக பிறக்கும் ப்ரோ, உங்களுக்கு ஆம்பளை பையன் தான் பிறக்கணும். உண்மையில எனக்கு ரொம்ப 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 thank you sir, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பட் ஆனால் நான் நினச்சது சத்தியமாக அது கிடையவே கிடையாது. ஸோ நான் நினச்சிருக்க விஷயம் உண்மையிலே அது மட்டும் எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்திலேயும் I am the happiest man in the world அப்படின்னு சூர்யா சார் சொன்ன மாதிரி நான் அவ்வளோ ஹாப்பியாக இருப்பேன். ஸோ எப் அது என்னதான் ஆனந்த் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் என்ன அப்படின்றத. ஃபஸ்ட்டு நான் போய் இப்போ அட்மிஷன் பண்ண உடனேவும் எனக்கு வந்துட்டு அது சுத்தமாக அந்த இது கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்றப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா, அம்மா வந்துட்டு நான் என்ன பண்ணிட்டேன், இன்றைக்கி வர வேண்டியது என்னோட அம்மாவும் வர வேண்டியது அத்தையும் வர வேண்டியது.
அவங்கள வந்துட்டு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அம்மா இன்னைக்கு கிளம்பணும் அப்படின்னு நினைக்கிறப்போ, இல்லைம்மா நான் இன்னைக்கு இப்போ தான் ஆஸ்பத்திரிக்கு போகிறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் நான் ஹாஸ்பிட்டல் போய்க்கிடுதேன், நாங்கள் போனதுக்கப்புறம் நான் உங்களை கூப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி. ஆப்ரேஷன் இன்னைக்குன்னா நான், அதாவது நாளைக்குன்னா இன்னைக்குன்ற மாதிரி நான் உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அத்தைகிட்டே அதான் சொல்லிட்டேன், அதான் இன்னும் ஆப்ரேஷன் சொல்ல, நீங்கள் வந்து சும்மா தானே உட்காந்துருக்க போகிறீங்க, அது கூட ரமணி இருக்கா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டேன். அப்புறம் போனவுடனே திடீர்னு ஆப்ரேஷன் சொன்னோடனே எனக்கு ஒரு பக்கம் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஐயோ எனக்கு குழந்தை அதாவது இது ஃபஸ்ட்டு நான் ஆலியாவுக்கு வந்துட்டு நான் இதில் அனலைஸ் பண்ணவே என்னால் முடியலை. ஸோ அந்த இதை நான் அந்த ஃபீலிங்ஸ் என்னால் ஃபீல் பண்ண முடியலை. இதுக்கு நான் அவ்வளோ ஃபீல் பண்ணேன். ஏன் ஃபீல் பண்ண முடியலன்னா, அப்போ வந்துட்டு அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தது. அம்மா கூட இருந்து நான் தான் கேர் பண்ணணும், வேறு யாரும் கிடையாது. ஸோ அம்மா கூட ஹாஸ்பிட்டலில் அப்படி இப்படின்னு சொல்லி அங்கேயே டயர்ட் ஆகிட்டேன் நான். இங்கே வந்துட்டு ஜிலு வந்துட்டு அவங்க அம்மா கையில் கொடுத்து நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி கொடுத்து ஒப்படைச்சிட்டு வந்துட்டேன் நான். ஸோ அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது, ஹா ஐயோ ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகிறாங்க, சாரி ஐ மீன் அவங்களுக்கு வந்துட்டு சுகப்பிரசவம் நடக்க வேண்டியது லாஸ்ட் மினிட்ல தான் ஆப்ரேஷனாக மாறிச்சது. ஸோ அந்த மாதிரி அவங்க போகிற அந்த ஃபீலிங்ஸ், ஐயோ போகிறாங்க வந்துட்டு அப்படின்ற மாதிரி என்னால் அதை வந்துட்டு பக்கத்துலேருந்து என்னால் ஃபீல் பண்ண முடியல. ஸோ இந்த பிள்ளைக்கு இப்போ நான் கூட இருந்து திடீர்னு ஆப்ரேஷன் எப்போ வேணால் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு அப்படியே அங்கே ஓடுதேன் இங்கே ஓடுதேன், ஒவ்வொருத்தருக்கா போனடிச்சு இப்படி சொல்லாங்க இப்படி சொல்லாங்க இப்படி, எனக்கு சிரிப்புனா தாங்க முடியல ஒரு பக்கம். அப்படியே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன். பட் இருந்தாலும் நான் நினச்சது நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ நைன்ட்டி பர்சன்டேஜ் அந்த மாதிரி சொன்னோன்னே எனக்கு நான் சொன்னது நடக்காது அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அதை தாண்டி இப்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட் எதுவுமே ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்களாம். ஸோ ஜில்லு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஃபோன் அடிச்சிருந்தாங்க. என்னது பிளட் டெஸ்ட்டு யூரின் டெஸ்ட் இதெல்லாம் எடுத்தாங்க. நாளைக்கு ஒரு ஸ்கேன் எடுக்கிறதுக்கு எழுதி கொடுத்துருக்காங்களாம். அந்த ஸ்கேன் பார்த்தீங்கன்னா நாளை காலையில் எட்டு மணிக்கு எடுப்பாங்களாம். எடுத்துகிட்டு ரிப்போர்ட் ஒம்பது மணி பத்து மணி சம்திங்க்கு வருமா. ஸோ இப்படி இருக்கிறப்போ இப்போ நான் நினச்சேன் நடக்குமா நடக்காதா அப்படின்றதுல ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நடக்காது, ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்டா இப்படி போட்டு கன்ஃபியூஸ் பண்ணுற அப்படின்னு கேட்கீங்களா? ஸோ அது வந்துட்டு உண்மையிலே அவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கேன். அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஸோ அது அந்த ரீசன் என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்களே சொல்லுங்கள், நான் இவ்வளோ எக்ஸைட்டடாக இவ்வளோ இதாக இருக்கிறது வந்துட்டு காரியா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எப்போ சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவேன் நான். ஸோ அது வந்துட்டு நடந்ததுன்னா ரொம்ப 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 சந்தோஷமாக நான் கூட சொல்லுவேன். நடக்கலனாலும் பரவாயில்ல, நான் இதுதான் நினச்சேங்கிறது சந்தோஷமாக சொல்லுவேன். ஸோ எனிவே அது எதுவாக இருந்தாலும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேங்க, நான் அடுத்த விளாகில் என்ன நடக்கு என்ன ஏது எப்போ குழந்தை பிறக்கு இந்த மாதிரி டீட்டெயில் ஃபுல்லாமே இருக்கும். ஏன்னா மேபி அது எப்போனாலும் அப்படின்றப்போ அது அந்த விளாகில் வந்துடும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ நான் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எனக்கு வந்துட்டு அது ஒரு ஃபீலாக இருக்குது. அங்கே இருக்கேன் பசிக்கவே இல்லை, ஐயோ என்னடா ஆச்சு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ வரும்போது பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என்னதான் இருந்தாலும் பசி வேறு அது வேறு. எனிவே எல்லோரும் பத்திரமா இருங்க, எங்களுக்காண்டி கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. Love you all. நான் உங்களை அடுத்த விளாகில் மீட் பண்ணுறேன். எல்லாருமே சேஃபாக இருங்க, சேஃபாக இருங்க, சேஃபாக இருங்க. பாய்.